மனமே மனமே, மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே, இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனமே மனமே, மனிதனின் மாபெரும் பொக்கிஷம் மனமே. மனமே மனமே, இதன் மகத்துவம் அறிந்தால் வாழ்க்கை நாளும் சுகமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள் சுயத்தினை அறிவோம் ஞான ஒளியின் மூலமே. மனதை கொண்டே மனதை வெல்வோம், வாருங்கள். வானமும் பூமியும் வசப்படும், காலமும் சகலமும் வசப்படும். கடவுளை காண வழிவிடும், கடவுளை காண வழிவிடும்.
வணக்கம். இந்த manathai vellungal என்ற புதிய நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. சென்ற சில நிகழ்ச்சிகளாய் நாம் மனதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். மனம் என்னென்ன வேலைகளை செய்கிறது, மனப்பாங்கு என்றால் என்ன, இதை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். இன்றும் நாம் மனதின் வெளிப்பாட்டின் பின்னணியை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க வந்துள்ளார் நமது ராஜயோகி பிரம்மகுமாரர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்று வருகிறார். பல சேவைகளை செய்து வருகிறார். இவர் பிரம்மகுமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சென்ற நிகழ்ச்சியில நம்ம இந்த மனதின் வெளிப்பாட்டின் பின்னணியை பத்தி பார்த்துட்டு வரோம். இன்னும் ஒரு கேள்வி இருக்கு பொதுமக்களுக்கு ஜென்ரலா என்ன கேள்வி, சிலருக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, நான் யாருக்குமே எந்த தீங்கும் கொடுக்கறது கிடையாது, ஆனா அவங்க எனக்கு எப்பவுமே தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க, ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி நடக்கணும், இந்த மாதிரி கேள்விகள் எழுது. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
மனதினுடைய இயல்பே ஒன்று என்ன என்றால், எது ஒன்று நடந்தாலும் அது தனக்கு மட்டும் நடக்கிற மாதிரி தான் பார்க்குது. அது உலகத்தில் எத்தனையோ பேருக்கு அது நடந்தாலும், எங்கெங்கேயோ அது நடந்தாலும், அது எப்படி நடந்து கொண்டு இருந்தாலும் கூட எனக்கு நடக்கும்பொழுது அது எனக்கு மட்டும்தான் வருகிறது என்று நினைக்கின்றோம். எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றன என்று கூட நாம் நினைக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை தான். ரெண்டாவது, கடந்த கால நம்மளுடைய அனுபவத்தை இதோடு நாம் அசோசியேட் பண்ணி பார்க்குறோம். அதனாலையும் கூட எனக்கே தான் எனக்கே தான் என்று நாம் நினைக்கின்றோம். நமக்கு எந்த நினைவுகளை எப்படி எழுப்ப வேண்டும், எதோடு எதை இணைக்க வேண்டும் என்று நினைக்க முடிவதில்லை. உதாரணமாக நான் தோல்வியினுடைய மனப்பாங்கை பற்றி சொல்லும்போது கூட சொன்னேன், ஒரு தோல்வி அடையும் பொழுது இதற்கு முன்னாடி எப்பொழுதெல்லாம் நம்ம தோல்வி அடைஞ்சோமோ அதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்க ஆரம்பிச்சிடறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வெற்றி அடையும் போது இதற்கு முன்னாடி எப்படியெல்லாம் நம்ம வெற்றி அடைஞ்சோம், எப்பெல்லாம் வெற்றி அடைஞ்சோம், அதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கறது கிடையாது. நேர்மறையான உணர்வுகளை மறுபடியும் மறுபடியும் நம்ம மனதில் எழுப்புறதே கிடையாது. அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பிறர் மீது ஆற்றாமை நம்ம மனதில் வந்து விடுகின்றது. பிறருடைய பலகீனங்களையும் குறைகளையும் தவறுகளையும் நாம் பெரிதுபடுத்துகின்றோம். இந்த ஒரு மனப்பாங்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் எனக்கு ஏன் இப்படி செய்கின்றார்கள் அப்படி என்று நாம் நினைக்கின்றோம். உண்மையிலே பார்க்க போனோம்னா நடைமுறை வாழ்க்கையில் யாரும் யாருக்கும் எதுவுமே செய்யறதில்லை. நாம் என்ன கர்மம் செய்கிறோமோ அதனுடைய பலனைத்தான் நாம் அனுபவிக்கின்றோம். எப்போ இந்த ஆன்மீக தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்கின்றோமோ அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வருவதில்லை. ஏனென்றால் பிறரை குறை கூறுவதற்கு பதிலாக, பிறருடைய தவறை நாம் சுட்டி காட்டுவதற்கு பதிலாக, பிறருடைய பலகீனத்தை நாம் நமது மனதில் கொண்டு வருவதற்கு பதிலாக நாம் நம்மை மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கின்றது. இதற்கு இன்னொரு முக்கியமான பின்னணி என்னவென்றால், மாற்றத்தை நாம் எதிர்கொள்வதற்கான இயலாமையை நாம் இருக்கின்றோம். மேலும் இந்த மாற்றம் மட்டுமல்லாமல் எந்த ஒரு பலனையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு நம்மிடம் இல்லாத காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமது மனதிலே எழுகின்றன. ஆக அதனுடைய பின்னணியை நாம் புரிந்து கொண்டு அந்த பின்னணியை நாம் மாற்றும்போது நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை எழுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அப்படிப்பட்ட எண்ணங்களையே நாம் எழுப்பி அதன் மூலமாக நேர்மறையான உணர்வுகளை நாம் வாழ்க்கையில் நிச்சயமாக பெற முடியும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்படின்னா நிறைய பேர் வந்து வெற்றி என்பது இயல்பானதுன்னு நினைக்கிறாங்க, தோல்வி தான் எனக்கு இயல்பற்றதுன்னு நினைக்கிறதுனால எப்பயுமே அவங்க வந்து வெற்றியை தான் நாடிட்டே இருக்காங்க. அதனாலதான் நீங்க சொல்ற மாதிரி வெற்றியோட கணக்கை வைக்கிறது கிடையாது. தோல்வி அடைஞ்சா இது என்னுடைய இயல்பு கிடையாது, தோல்வி நான் அடையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் தோல்வி அடையும் பொழுது அதற்கு ஒரு கணக்கு வச்சுட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில வந்து எத்தனை நாள் நான் பொறுமையா இருக்கிறது, என்னை தாழ்த்திட்டே இருந்தா நான் பொறுமையா இருக்கணுமா, இது தேவைதானா அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே என்னதான் வந்து தாழ்த்திட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன பின்னணி இருக்க முடியும்?
இந்த பொறுமை என்பது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான தேவையாக இருக்கின்றது. ஆனால் இந்த பொறுமையை நாம் கடந்து கொண்டே இருக்கின்றோம். இப்போ நிகழ்காலத்தில் பார்த்தீங்கன்னா பொறுமை யாருக்குமே இல்லாமல் இருக்குது. எதுக்குமே பொறுமை இல்லாமல் இருக்கிறோம். எல்லாத்துக்குமே நாம் அவசரப்பட ஆரம்பித்துகின்றோம். ஏனென்றால் பொறுமையை பற்றி கூறும்போது கூட கூறுவார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று. ஒரு பூமியை ஆள்வதற்கு கூட நமக்கு பொறுமை தேவையாக இருக்கின்றது என்று. ஆனால் நம்மிடம் பொறுமை ஏன் இல்லாமல் இருக்கிறது என்றால், நாம் அவசரப்படுபவர்களாக இருக்கின்றோம். எதை ஒன்றையும் உடனடியாக பெற வேண்டும் என்று நினைக்கின்றோம். எதன் ஒன்றுக்கும் காலம் தேவையாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் எந்த பயிரை செடியை நாம் நட்டோமானாலும் அதை பலன் பெறுவதற்கு சில காலம் நாம் பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும். உதாரணமாக நெல்லிலிருந்து பலனை பெற வேண்டும் என்றால் குறைந்தது 3 மாதமாவது நாம் பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஒரு கரும்பிலிருந்து பலனை பெற வேண்டும் என்றால் ஒரு வருடமாவது நாம் அதற்காக பொறுத்திருக்க வேண்டும். ஒரு தென்னையிலிருந்து நாம் பலனை பெற வேண்டும் என்றால் 5 ஆண்டுகளாவது அதற்காக நாம் பொறுத்திருக்க வேண்டும். ஆக எதை ஒன்றையும் பொறுமையுடன் இருந்துதான் அந்த தக்க நேரத்தில் அதனுடைய பலனை பெற முடியும். ஆனால் நாம் பொறுமை இழந்த காரணத்தினால், அவசரப்படுகின்ற காரணத்தினால், எதையும் உடனடியாக பெற வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் நானே ஏன் இதை அடைய வேண்டும், எனக்குத்தான் இப்படி நடக்கின்றது என்றெல்லாம் நாம் கூறுகின்றோம். ஆக இதன் பின்னணியை நாம் நன்றாக உணர்ந்து கொண்டோமானால் அப்படிப்பட்டான மன எழுச்சியை, மனதிலிருந்து எழுகின்ற எண்ணங்களை நாம் கட்டுப்படுத்த முடியும்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. சில பேர் வந்து எப்பயுமே சிடு சிடுன்னு இருப்பாங்க, குழந்தைகளை கூட அடிச்சிட்டு இருப்பாங்க. ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு அந்த குழந்தையுடைய நலன் பற்றி நிறைய ஒரு நல்ல எண்ணம் இருக்கு, அந்த குழந்தை வந்து வாழ்க்கையில நிறைய முன்னேறணும்னு நினைக்கிறேன், அதுக்கு தான் நான் கோவப்படுறேன், என்னுடைய கோவம் வந்து சரியானது தான், அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பின்னணியில ஒரு பாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எண்ணத்துக்கு ஒரு பின்னணி என்னவாக இருக்க முடியும்?
இதில் நீங்களே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, கோவப்படுறாங்கன்னாலே அதனுடைய காரணம் என்னென்னா, அவங்க உணர்ச்சி வசப்படுறாங்கன்னு அர்த்தம்.
எதையும் அவங்க அறிவுபூர்வமாக ஆராயவில்லை என்று தான் அர்த்தம். ஒரு குழந்தையின் மீது பற்று இருக்கின்ற காரணத்தினால கூட அவங்களுக்கு அதிகமாக கோபம் வருகின்றது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், எதிர்மறையான உணர்வுகள் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. கோபம் வரும்பொழுது நாம் நம்மளுடைய இயல்பான தன்மையிலிருந்து விலகி விடுகின்றோம். ஆக பிறருக்காகவோ அல்லது சூழ்நிலைக்காகவோ நாம் அடிமையாகி விடுகின்ற காரணத்தினால்தான் நாம் கோபப்படுகின்றோம். ஆக கோபப்படும் பொழுது நாம் உணர்ச்சி வசப்பட்டு விடுகின்றோம். நமது உண்மையான மனநிலையிலிருந்து நாம் வேறுபட்டு விடுகின்றோம். நாம் அமைதியையும் இழந்து விடுகின்றோம். ஆகவேதான் நாம் கூறுகின்றோம், யாருடைய வீட்டில் கோபம் இருக்கின்றதோ அங்கே தண்ணீர் பானை கூட காய்ந்து விடுகின்றது என்கின்றார்கள். அந்த அளவுக்கு கோபமானது தீமை விளைவிக்கக்கூடியதாக தான் இருக்கின்றது. ஆக ஒரு செயலை செய்யும் பொழுது அது எப்படிப்பட்ட பலனை நமக்கு கொடுக்க இருக்கின்றது என்பதை தெரிந்து நாம் அந்த செயலை செய்தோமானால் நமது செயல் எப்பொழுதுமே சரியானதாக, நேர்மறையானதாக, உடன்பாடானதாகவே ஆகிவிடும். ஆகவேதான் இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது நாம் நமக்கு நாமே அறிவுரை கொடுத்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதற்காக இந்த செயலை செய்கின்றீர்கள், இதனுடைய பிரதிபலன் உங்களுக்கு என்ன கிடைக்க இருக்கிறது, அதில் லாபம் நீங்கள் அடைகின்றீர்களா அல்லது நஷ்டம் அடைகின்றீர்களா என்பதை கூட நீங்கள் கண்டுகொள்ள முடியும்.
ஸோ கோபத்தை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்தது வந்து சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நினைப்பது தான் சரி, இப்படி நான் நினைக்கிறபடி நடக்கலைன்னா வாழ்க்கை வந்து கெட்டுவிடும், நான் நினைக்கிறபடி தான் எல்லாருமே நடக்கணும் அப்படின்னா மற்றவர்களை அவங்க வந்து பிரித்து பார்ப்பதே கிடையாது, நான் நினைப்பது தான் சரின்னு நினைக்கிறாங்க. இதோடைய பின்னணி என்னவாக இருக்கும்னு சொல்ல முடியுமா பிரதர்?
பாருங்க, மனதனுடைய ஒரு இயல்பு என்னென்னா, எப்போதுமே இது உணர்ச்சி வசக்கூடியதாக இருக்கனால தான் செய்கிறது தான் சரின்னு சொல்லும், தான் நினைக்கிறது தான் சரின்னு சொல்லும், தானே தான் கரெக்டு, மற்றவங்கெல்லாம் தப்புங்கிற மாதிரி தான் இது சொல்லும். ஆனாலும் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையில் அது உண்மைதானா இல்லையா என்று. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் நினைக்கிறெல்லாம் நடக்கணும், அந்த மாதிரி நடக்க முடியுமானா, அந்த மாதிரி இந்த உலக நாடக மேடையில் நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பில்லை.
ஏனென்றால் நாம் நினைக்கிற மாதிரி எல்லாமே நடந்ததுன்னா, ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாதிரி நினச்சாங்கன்னா எப்படி ஒரு பெரிய குழப்பத்துக்கு ஏற்படும் பாருங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா நான் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும். உங்கள் நினைவை நான் கட்டுப்படுத்த முடியாது, என்னுடைய நினைவை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாடக நடிகர்களுக்கும் அவங்கவங்களுக்கென்ற ஒரு நினைவு இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆக எந்த ஒரு சம்பந்தத்தில் நாம் வந்தாலும் கூட அங்கு விமர்சனம் என்பது நிச்சயமான ஒன்று. இதை நாம் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா விமர்சனம் இல்லாமல் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. எந்த ஒரு சம்பந்தத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் எதை செய்தாலும் விமர்சனப்படுத்துவாங்க. நீங்கள் உலக நடைமுறை வாழ்க்கையில் கூட பாருங்கள், சில அரசியல்வாதி ஆகட்டும், இல்லை அலுவல்கள் செய்கிறவங்களாகட்டும், அதுவும் நல்லது செய்கிறவங்களுக்கு தான் அதிகமான விமர்சனம் கூட வருகின்றது. கெட்டது செய்கிறவங்கள கூட யாரும் எந்த விமர்சனமும் செய்கிறதில்ல. நல்லது செஞ்சிட்டாங்கன்னா அதை ரொம்ப விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சுறாங்க. எது ஒன்றும் விமர்சனத்துக்கு உரியது என்ற உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொண்டேனால் ஒருபொழுது இந்த மாதிரி உங்களுக்கு நினைவு வராது, நான் நினைக்கிறபடியே எல்லாம் நடக்கணும்னு. இன்னொன்று, உறவு முறைகளில் நாம் நினைக்கிறபடி பிறர் நடக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக அவர் என்ன நினைக்கின்றாரோ அதன்படி நான் நடக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இதைதான் ஆன்மீக உலகத்தில் நான் மாறுவதின் மூலமாக உலக மாற்றம் ஏற்படும் என்று கூறுகின்றார்கள். அதனுடைய உள்ளார்த்த விளக்கம் என்னவென்றால், பிறரை நாம் கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறரை நாம் மாற்ற முயலுவதற்கு பதிலாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதிரியான வெளிப்பாடுகளிலிருந்து நாம் விலக முடியும், நாம் வெற்றி அடைய முடியும்.
அடுத்தது சில தாய்மார்கள் இருக்காங்க, ரொம்ப வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றதுன்னா, எனக்கு வந்து யாருமே இரக்கம் காட்டுறது கிடையாது, நான் இவ்வளோ வேலை செய்தாலும் யாரும் நீ சாப்பிட்டியான்னு கேட்கறது கிடையாது, மற்ற எந்த ஒரு உணர்வு பூர்வமான எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்கறது கிடையாது, எல்லாமே என்கிட்ட வந்து ரொம்ப ஹார்ட் ஹார்ட்டடா இருக்காங்க, ஒரு அனுகூலம் இல்லாம இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பின்னணி இருக்க முடியும்?
அதாவது பிறர் எனக்கு கடமைப்பட்டவர்கள் என்று நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி எண்ணங்களை வருவாங்க. நாம் நம்மளுடைய செயலை செய்யணும், அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வினை விளைவு தேரியாக இருக்கின்றது. இந்த தேரியின்படி நாம் எது செஞ்சாலும் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்க தான் செய்கிறது.
கரெக்ட்
இன்னைக்கு கிடைக்கும், இல்லைன்னா நாளை கிடைக்கும், இல்லைன்னா கொஞ்சம் காலம் கழிச்சு கிடைக்கும். ஆனால் கிடைக்க போகுது என்னமோ உண்மைதான். அப்படி இருக்கும்பொழுது நாம் செய்வதற்கான பலனை நாம் உடனே எதிர்பார்க்கணும்.
கரெக்ட்.
ஏன்னா பலனை நீங்கள் எதிர்பார்க்கும்போது தான் இந்த மாதிரி எண்ணங்கள் வருகின்றன. கீதையிலே பகவான் நமக்கு முக்கியமாக கூறக்கூடிய விஷயம் என்னவென்றால், வினையை செய், பலனை எதிர்பார்க்காது. ஆனால் பலனை எதிர்பார்க்காம நம்ம எந்த செயலாவது செய்ய முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
இப்போ நீங்கள் எதை செஞ்சாலும் அதனுடைய பலனை எதிர்பார்த்து தானே செய்கிறீங்க.
ஆமா,
அந்த ஆசை இல்லாமல் உங்களால் செயலை செய்ய முடியுமா?
கண்டிப்பா. அதுதான் ஒரு ஒரு இலக்கா இருக்கு.
அப்படி இருக்கும்போது எப்படி பகவான் சொன்னார் நீங்கள் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று? அது நடக்கக்கூடிய ஒன்றா?
அதுதான் நீங்க எங்களுக்கு பதில் கொடுக்கணும். எப்படி அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழ்றது?
இப்போ நடக்க முடியாத ஒன்றாக இருந்தால் அதை நமக்கு இறைவன் சொல்லியிருக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா இறைவன் என்பவர் கருணை உள்ளவர், இரக்கமுடையவர், கருணையின் கடலாக இருக்கின்றார். அவர் நமக்கு எதை ஒன்று சொன்னாலும் அதில் பல மடங்கு, பல கோடி மடங்கு நமக்கு நன்மை தான் விளைகின்றது. அவர் நமக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எது நடக்குமோ அதனுடைய பலன் உனக்கு தானாகவே கிடைக்கும். அதனால் பலனை நீ எதிர்பார்க்காத, செய்கிறத கரெக்டாக செஞ்சுட்டு போ. என்ன செய்யணுமோ அதை செய், எப்படி செய்யணுமோ அதை செய். ஆக நாம் ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி அதற்கான உயரிய நோக்கத்தை கொள்ள வேண்டும். நம்மளுடைய திட்டமிடல் சரியாக இருக்க வேண்டும். நம்மளுடைய உழைப்பு சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எதை உழைக்கின்றோமோ அதனுடைய பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கின்றது. எந்த ஒரு உழைப்பும் வீணாவதே கிடையாது. எந்த ஒரு செயலும் வீணாவதே கிடையாது. ஆகவே தான் இறைவன் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அருமையான தத்துவத்தை கொடுத்திருக்கின்ற கடமை செய், பலனை எதிர்பார்க்காது என்று. ஆக நாம் கூட அந்த மாதிரி கடமையை செய்தோமானால் என் மீது பிறர் கவலை கொள்ளவில்லை, என் மீது பிறர் இரக்கப்படவில்லை, என்னை யாரும் கவனிக்கவில்லை என்ற கூற்றிலிருந்து நாம் வெளிப்பட்டு விடுவோம்.
ரொம்ப சரியா சொல்றீங்க. நிறைய பேர் அந்த வேலையை செய்யற போது கூட அதுல இருக்கக்கூடிய அந்த உணர்வுங்கிறது வந்து ரொம்ப சோகமா இருக்கும், இல்ல வெறுப்பு இருக்கும். இதை கலந்து செய்யறதுனாலதான் அவங்களுக்கும் அந்த அந்த ஒரு செய்யற கடமையில கூட ஒரு திருப்தி வரதில்லைன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது சில பேர் என்ன பண்றாங்க, ரொம்ப கம்மியாக சம்பாதித்தால் கூட என்னோட கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு பெரிய வாகனத்தை வாங்குவாங்க, இல்ல பெரிய பெரிய அளவுல வந்து திருமணங்களை செய்வாங்க. இது வந்து சரியா? என் கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்றது வந்து சரியா? இதோடைய பின்னணியா மன வெளிப்பாட்டுல என்ன எண்ணங்கள் இருக்கும்? இதுக்கு ஒரு விளக்கம் தர முடியுமா பிரதர்?
அதாவது வீண் பிடிவாதம் சில பேருக்கு இருக்கும். அந்த பிடிவாதம் உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி மனப்பாங்கு இருக்கின்றது. இந்த மாதிரி எண்ணோட்டங்கள் அவங்களுடைய மனதில் வருகின்றது. அதை தவிர இன்னொரு பின்னணி நம்ம பார்க்க போனோம்னா, பிறர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு உரியவர்கள், நான் பிறரை என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஆசை யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள்தான் இந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை தன்னிடம் கொள்ளுகின்றார்கள். ஆகவே நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமது அனுபவத்தின் அடிப்படையிலேயோ அல்லது அறிவு சார்ந்த ஆராய்வின் அடிப்படையிலேயோ இல்லாமல் எப்பொழுது உணர்ச்சி பூர்வமாகவே நாம் முடிவெடுக்கின்றோமோ, என் மனதிற்கு பட்டதே சரி என்று நாம் நினைக்கின்றோமோ, அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான வெளிப்பாடுகள் உடைய மனப்பாங்கினை நாம் கொள்ளுகின்றோம். அதனுடைய பின்னணிகளை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த பின்னணிகளை நாம் தெரிந்து கொள்வதின் மூலமாக அதற்கான காரணம் என்ன, அந்த காரணத்தை நாம் மாற்றிக்கொள்ளும் போது நம்மளுடைய காரியம் கூட சிறப்பாக அமைந்து விடுகின்றது. ஆகவே மனித மனதின் வெளிப்பாடுகளின் பின்னணிகளை நாம் அறிந்து கொள்வதின் மூலமாக நம்மளிடம் இருக்கின்ற பலவீனங்களை, குறைகளை, தவறுகளை நாம் கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை திருத்தி கொண்டு நாம் நேர்மறையான ஒரு மாற்றத்தை, உடன்பாடான ஒரு நிலையை நாம் கொண்டு வர முடியும் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த தியானத்தின் மூலமாக இந்த பின்னணிகளை எந்த அளவுக்கு மாத்தலாம்? இதுக்கு ஒரு சின்ன டிப் நீங்க தர முடியுமா?
நிச்சயமாக. ஏன்னா தியானத்தில் முதல் ஒரு முறையே என்னன்னாக்கா சுய ஆய்வு செய்தல்.
தன்னைத்தான் ஆய்வு செய்தல். இது நம்ம இதுக்காக சில நேரங்களை நாம் ஒதுக்க வேண்டியது மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது. நாம் 99% பார்த்திங்கன்னா வெளிப்புறமாகவே வாழுகின்றோம், உடல் உணர்விலேயே வாழுகின்றோம், பிறருக்காகவே எண்ணங்களை படைக்கின்றோம். அதன் காரணமாக தன்னை பற்றிய உணர்வை, தன்னை பற்றிய ஒரு மதிப்பீட்டை நாம் செய்து கொள்வதே கிடையாது. ஆகவே தான் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூ சிஸ்டம் இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்தில், ஒரு காலம்னு நான் சொல்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நம்மகிட்ட இருந்த ஒரு வேல்யூ சிஸ்டம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு பல காரணங்களை நாம் சொல்கிறோம். அறிவியல் வளர்ச்சியை கூட ஒரு காரணமாக சொல்கிறோம். ஆனால் இதன் மூலமாக நாம் அடைந்த பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிக்கிறோமே தவிர, துக்கங்களை தான் அனுபவிக்கிறோமே தவிர, கவலைகளை தான் அனுபவிக்கிறோமே தவிர, டென்ஷன் அல்லது இருப்பை தான் நம்ம அனுபவிக்கின்றோமே தவிர, உண்மையான நம்மளுடைய மகிழ்ச்சியான, அமைதியான, நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாமல் இருக்கின்றது.
அனுபவிக்க முடியல.
இதற்கு தான் தியானம் ரொம்ப அத்தியாவசியமாக இருக்கின்றது. தியானத்தின் பொழுது நாம் மனதை ஆய்வு செய்கின்றோம், மனதை நம்மளுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகின்றோம். கட்டுப்படாத ஒன்றை, கட்டுப்பட முடியாத ஒன்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அந்த ஒரு அறிவியல் முறையை நாம் கண்டுகொள்வது, அதை நாம் பயிற்சி செல்வதுதான் தியான பயிற்சியின் மூலமாக நாம் அடையக்கூடிய ஒரு பெரிய பலனாகும்.
எனக்கு இன்னும் ஒரு சின்ன கேள்வி இருக்கு பிரதர். இந்த பின்னணிகள் எந்த பருவத்திலிருந்து உள்ளுக்குள் உருவாக ஆரம்பிக்குது? இதை பத்திய ஒரு விளக்கம் தர முடியுமா நீங்க?
அதாவது இந்த மனித வாழ்க்கையில் நாம் எப்பொழுது பிறவி எடுக்கின்றோமோ அப்பொழுதிலிருந்தே இந்த மனதனுடைய இயல்புகள் வெளிப்பட ஆரம்பித்து விடுகின்றன. நாம் ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்பொழுது அவைகளை நாம் வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுகின்றன. எண்ணங்கள் என்னவோ நம்மளுடைய மனதில் எழத்தான் செய்கின்றது, உணர்வுகளையும் நாம் பெறுகின்றோம். அதனால்தான் பாருங்கள், குழந்தை பருவமாக இருக்கும்போது கூட சில நேரம் குழந்தைங்க சிரிக்கின்றன, தானாகவே சில நேரம் அழுகின்றன. அது ஏன் அழுவுது, ஏன் சிரிக்குதுங்கிறது நமக்கு புரியாது.
ரொம்ப சரி.
ஏன்னா அந்த குழந்தைக்கு தான் அதுக்கு தெரியும். ஏன்னா அதனுடைய மனதினுடைய வெளிப்பாடை அது செயலில் கொண்டு வர விரும்புகிறது. ஆனால் அதனுடைய கர்மேந்திரியங்கள் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் எப்போ அது தன்னுடைய கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மங்களை செய்வதற்கு தகுதி உடையதாக ஆகின்றதோ அப்பொழுதிலிருந்து தான் நாம் அதனுடைய பின்னணிகளை தெரிந்து கொள்ள முடிகிறது. நாம் தெரிந்து கொள்வதற்கு அதற்கு ஒரு வயது தேவையாக இருக்கின்றதே தவிர, ஒவ்வொரு ஆத்மாக்களும் தன்னுடைய மனதின் வெளிப்பாடுகளையும் அதனுடைய பின்னணிகளையும் அது தெரிந்தே தான் இருக்கின்றது. ஆனால் யார் ஒருவருடைய புத்தி தீர்க்கமானதாக இருக்கின்றதோ, சக்திசாலியாக இருக்கின்றதோ, யார் ஒருவருக்கு உள்முகமாக போகின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றதோ, சுய சோதனை செய்கின்ற பழக்கம் இருக்கின்றதோ, அவர்களால் தான் இவற்றை கண்டுகொள்ள முடிகின்றது. இன்றைய உலகத்திலே மனிதர்கள் அதிகமாக வெளிப்புறமாகவே வாழுகின்றார்கள்.
கரெக்ட்.
அவர்கள் எதை செய்தாலும் வெளிப்புறமாகவே செய்கின்றார்கள். எதற்கும் ஒரு காரண காரியம் கற்பித்துக் கொள்ளுகின்றார்கள். ஆனென்றால் நமது மனதில் எண்ணங்கள் ஏன் எழுகின்றன? இப்படிப்பட்ட எண்ணங்கள் எனக்கு எழக்கூடாது தானே, ஆனாலும் ஏன் எழுகின்றன என்ற கேள்விகளுடன் நிறுத்தி கொள்கிறார்கள் தவிர அந்த கேள்விகளுக்கான பதில்களை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. இந்த கேள்வி கேட்பது கூட ஒரு அதிசயமான ஒன்று. உதாரணமாக நாம் கேள்வி கேட்கும்போது நார்மலாக எப்படி கேட்போம்னா, உனக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்போம். உடனே அவர் என்ன பதில் சொல்லுவார்னா, தெரியும்னா தெரியும்னு சொல்லுவார், தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிவிடுவார்.
தெரியாது. கரெக்டு.
அங்கேயே முடிஞ்சிடும். ஆனால் இறைவன் நம்மகிட்ட கேள்வி கேட்கும்போது என்ன கேட்பார்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும் தான் இல்லையா, உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய பதில் என்ன வருது?
தெரியும்.
தலையாட்டு தெரியும்னு சொல்கிறோம். உண்மையிலே நமக்கு தெரியுமோ தெரியாதோ அது அப்புறம் இருக்குது. ஆனாலும் தெரியும் அல்லவா என்று கேட்கும்போது பதில் வந்து உங்களுக்கு உடன்பாடாக வருகின்றது. ஆக உடன்பாடாக வருகின்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய திறன் உங்களிடம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக வெறுமனே கேள்வி கேட்டீர்களானால் அதற்கு எதிர்மறையான பதில்தான் வரும். அந்த எதிர்மறையான பதில்கள் வருவதனால் உங்களுக்கு எந்த பயனுமே விளையாது. ஆகவே இந்த ஒரு கலை உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களுடைய மனதிற்கே நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது எப்படி கேட்க வேண்டும்? வெறுமனே நேரடியாக கேள்வியை கேட்கக்கூடாது. ஏனென்றால் மனதிற்கு நேரடியான கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது. ஏனென்றால் மனதிற்கும் புத்திக்கும் அதிக வித்தியாசம் இருக்கின்றது. மனம் உணர்வு பூர்வமானது, அந்த புத்தியானது அறிவுபூர்வமானது.
அறிவுபூர்வமானது.
அறிவுபூர்வமாக நாம் யோசிக்கும் போது தான் ஒரு சிஸ்டமேட்டிக்காக நம்ம யோசிக்க முடியும். ஆனால் மனம் அப்படிப்பட்டது கிடையாது. அதனால்தான் மனதை வென்றோர் உலகை வென்றோர் என்று கூறுகின்றார்கள். உணர்ச்சிகளை வெல்வதென்பது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆனால் அவற்றை நாம் நமது பயிற்சியின் மூலமாக, சில பாடத்திட்டங்களுடைய வழிமுறைகள் மூலமாக கொண்டு வர முடியும். இன்னும் சில நிகழ்ச்சிகளுக்கு பிறகு நாம் இதை பார்க்க போகின்றோம். ஒரு 21 செயல் திட்டங்களை பற்றி 21 நாட்களில் எப்படி நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும், அதுக்கு நாம் என்ன செய்ய போகிறோங்கிறது. ஏன்னா மனதளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மனதை நாம் பயன்படுத்த வேண்டி இருந்தாலும் வெறுமனே மனதோடு மட்டும் நாம் செயல்படுத்த முடியாது.
ரொம்ப சரி.
ஏனென்றால் நாம் ஆத்மாக்கள் இந்த உடலில் இருக்கின்றோம். உடல் மூலமாக இந்திரியங்கள் மூலமாக செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த செயல்களுடைய விளைவுகளை நாம் தான் இப்போது அறுவடை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் கலியுகத்தின் கடைசியில் சத்தியுகத்தின் ஆரம்பிக்கமான இந்த நேரத்தில்தான் நம்முடைய பழைய கணக்கு வழக்குகளை முடிவடைய செய்வதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் இப்பொழுது நாம் நம்மை பற்றி அறிந்து கொண்டு நாம் எப்படி செயல்படுத்துகின்றோம் அல்லது எப்படி நம்மளுடைய மனது செயலாற்றம் செய்கின்றது, அந்த மனதை நமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதன் மூலமாக உடன்பாடான சமநிலையான ஒரு மனதை நாம் எப்படி அடைவது, அதன் மூலமாக தியானத்தில் பல்வேறு நன்மைகளை அடைய முடியும் என்பதற்காகத்தான் இந்த பின்னணிகளை பற்றி இவ்வளவு நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஸோ நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. நிறைய நேரம் வந்து நாம் வெளி உலகத்தை பார்க்கறதுக்கு தான் ஸ்பெண்ட் பண்றோம். சில நொடிகளோ சில மணி நேரங்களோ உள்நோக்கி நம் மனதை பார்த்தோம் என்றால், அதோடைய பின்னணிகளை அறிந்து கொண்டோம் என்றால் மனதை வென்று விடலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நல்ல தெளிவான பதில்களை எங்களுக்கு தந்திருக்கீங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மனதின் வெளிப்பாட்டின் பின்னணி. நான் நல்லவனாக இருந்த போதும் மற்றவர் எனக்கு தொந்தரவு கொடுக்கிறார் என்பதன் பின்னணி வாழ்க்கையை நிலைப்படுத்தவும் போட்டிக்கு ஈடு கொடுக்கும் திறமையின்மையே காரணமாகும். நாம் எக்காரணம் கொண்டும் எனது கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதன் பின்னணி வீண் பிடிவாதம், மற்றவர்கள் தனக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நினைப்பதே ஆகும். நான் அளவு கடந்த பாசம் வைத்துவிட்டால் கோபப்பட்டு விடுவேன் என்பதன் பின்னணி உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமையே ஆகும். ஓம் சாந்தி.